ஸோ மக்களே, இந்த இடத்துல தெரிகிறது எல்இடி திரை வச்சுருக்காங்க. நம்ம ராமநாதபுரம் முனிசிபல் தான் இப்போ அதில் ஓடிட்டுருக்கு. இந்த இடம் தான் பஸ் என்ட்ராகிற இடம். அந்த இடத்துல நம்ம உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பழைய இடம். இந்த இடத்துல பஸ் என்ட்ரானோடனே பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டு தான் ஃபஸ்ட்டு இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஐந்து நடைமேடைகள் வந்து ராமேஸ்வரத்துக்கு தான் இருக்குது. அதுக்கு அடுத்த நடைமேடை பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் நடைமேடை. அதுக்கு அடுத்து திருப்பூர், ஈரோடு, மதுரை. இது ஃபுல்லாக மதுரை மற்றும் ராமேஸ்வரம் தடம் மட்டும்தான். ஈரோடு, கோயம்புத்தூர், குமுளி இந்த பகுதிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா, அதாவது மதுரை மார்க்கமாக செல்லும் பேருந்துகள் எல்லாமே இந்த அதாவது நம்ம பேருந்து நிலையத்தோட வடக்கு பகுதியிலேருந்து பார்த்தோம்னா நமக்கு இதை பார்க்க முடியும். அப்படியே வந்து நம்ம வந்து கிழக்கு பகுதி போய் பார்த்துடலாம், எந்தெந்த நடைமேடைகள்லாம் இருக்குது, அடுத்து வந்து அங்கே என்னென்னலாம் ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அதாவது இந்த கீழ்கண்ட நேரங்களில் வந்து மதுரைக்கு வந்து பேருந்துகள் இயக்கப்படுது. அந்த ஒரு அட்டவணை இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மளோட மதுரை வழித்தடத்தில் அடுத்து வந்து இந்த பேருந்துகள் எந்தெந்த வழியாக போகுது அப்படிங்கிற போட்டிருக்காங்க. பரமக்குடி, சிவகங்கை, பொன்னாமராவதி இந்த பகுதியாக போகிற பேருந்துகள் அதோட நேரமெல்லாம் அதில் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பரமக்குடி, ராஜபாளையம் பேருந்துகள் இதெல்லாம் வரப்போகுதுன்னா மதுரை வழித்தடத்தில் தான் வந்து இந்த ராஜபாளையம், பரமக்குடி, அருப்புக்கோட்டை, அடுத்து ராம்நாடு மதுரை மார்க்கம் ராமேஸ்வரம் செல்லும் பேருந்துகள் ஒன் டு ஒன் பேருந்துகளோட அட்டவணை போட்டிருக்காங்க. இப்போ ராமேஸ்வரம், மதுரை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மார்க்கம் போக பேருந்துகள், அதாவது மதுரை வழியாக போகிற பேருந்துகளும் இங்கே தான் நிற்க போகுது. அப்படியே நம்ம அங்கிட்டு போயிடலாம். அடுத்து கிழக்கு பகுதி. கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாலிநோக்கம், உச்சிநத்தம், வாலிநோக்கம், உச்சிராம் அந்த சைடு, அதாவது முதுகுளத்தூர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், கமுதி இந்த பேருந்தோட அட்டவணை போட்டிருக்காங்க. இப்போ நான் கிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதி ஸ்டாண்ட் எந்தெந்த பகுதிக்குன்னு இப்போ பார்த்துடலாம். முன்னாடி போய் காட்டுறேன். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், சாயல்குடி, தூத்துக்குடி, ஏர்வாடி, கீழக்கரை இந்த பகுதிக்கெல்லாம் வந்து நம்ம கிழக்கு பகுதியில் வந்து பஸ் ஏறணும். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஐந்து நடைமேடைகள் தான் இந்த சைடு இருக்குது. அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடி மார்க்கம் போகிறதுக்கு. இந்த இடத்துல வந்து கீழக்கரை திருச்செந்தூர் மார்க்கமாக செல்லும் பேருந்துகளோட அட்டவணை வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு பேருந்துகள் வந்து மொத்தமாக வந்து கீழக்கரை திருச்செந்தூர் மார்க்கமாக இயக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம இப்போ வந்திருக்க பகுதி பார்த்தோம்னா வந்து பேருந்து நிலையத்தோட வடக்கு பகுதி. இங்கே வந்து பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர், சிதம்பரம், காரைக்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். இது மொத்தம் வந்து பதினைந்து நடைமேடைகளை கொண்ட ஒரு பகுதியாக இருக்குது. அதாவது இந்த வடக்கு பகுதி அப்படிங்கிறது கும்பகோணம், சென்னை. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு நான்கு வழித்தடம் வந்து சென்னை மற்றும் பெங்களூர் போகிறதுக்காண்டி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் நம்ம பேருந்து நிலையத்தோட வந்து மூணு சைடு தான் வந்து பேருந்து நிலையம் நிற்க போகுது. முதல் பகுதி அதாவது நம்ம பேருந்து என்ட்ராகிற பகுதியிலேருந்து ராமேஸ்வரம், லாஸ்ட் பகுதி வந்து சென்னை. ராமேஸ்வரம் தான் லாஸ்ட் பஸ் ஸ்டாண்டு.
இந்த நிலையத்தோட முக்கியமான பகுதி, அதாவது நேர கட்டுப்பாட்டாளர் அறை, கட்டுப்பாட்டாளர் அறை, அப்புறம் வந்து நேர காப்பாளர் அறை எல்லாமே வந்து இந்த பகுதியில் தான் இருக்குது. தமிழ்நாடு அரசு இப்போ எஸ்இடிசி பேருந்தோட அட்டவணை வைக்கப்பட்டிருக்கு. சென்னை, சென்னை மற்றும் வந்து பாண்டிச்சேரி எந்தெந்த மார்க்கமாக போகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர், சேலம், கன்னியாகுமரி, அதுபோல் சென்னை, சென்னைக்கு தான் அதிகப்படியான வண்டிகள். ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பேருந்து நிலையம் இப்போ இருக்கிற மாதிரி எப்பயும் வச்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது மக்கள் கடமை. ஸோ நம்ம இந்த பேருந்து நிலையம் பயன்படுத்த துவங்கி ஆரம்பிச்சிரும். அதிகபட்சம் நான்காம் தேதி அந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடும். இன்று, அதாவது மூன்றாம் தேதி இன்று தான் திறப்பு விழா கண்டிருக்கு. ரொம்ப சீக்கிரமே பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் பார்வையிடுறதுக்காண்டி அனுமதிச்சிருக்காங்க. அதிகபட்சம் நாளைக்கு இந்த பேருந்துகள் வந்து இன்னும் இங்கிருந்து இயக்கப்படவில்லை. இன்று தான் வந்து திறப்பு விழா முடிஞ்சிருக்கு. அதிகபட்சமாக நாளைய தினம் வந்து பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்படலாம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம பேருந்து நிலையத்தோட, அதாவது இந்த நுழைவாயில், நம்ம நெடுஞ்சாலை பக்கத்தில் இருக்கலாம், அந்த நுழைவாயில் கிட்ட தான் நிற்கிறோம். நான் இங்கிட்டு இருந்ததுனா நுழைவாயிலுக்குள்ளே போகல. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா பல்வேறு வகையான அந்த கிளாஸை யூஸ் பண்ணி இந்த ஒரு ரூஃபிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்க்கவும் நல்லாயிருக்கு. அடுத்து வந்து பயணிகள் அமரும் பகுதி, அந்த இடத்த பார்த்துடலாம். இப்போ நம்ம இப்போ நம்ம நிற்கிறது வந்து பயணிகள் அமரும் பகுதி. ஒரு சில இருக்கைகள் இங்கே போடப்பட்டிருக்கு. ஆனால் இருக்கைகள் இன்னும் நிறையா போட வேண்டியதுக்கு போடலை. அதுக்கு இங்கிட்டு பார்த்தோம்னா உள்ள ஃபுல்லாக வந்து வணிக வளாகங்கள் தான். மேலே வந்து வெளிச்சம் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கணுங்கிறக்காண்டி இந்த ஒயிட் கலர் பேனலை யூஸ் பண்ணி வந்து அவங்க வந்து அந்த ரூஃப் டாப் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த பேருந்து நிலையம் வந்து ரொம்ப தூய்மையாக நல்லா இருக்குது. முன்பு இருந்ததை விட மிகவும் விஸ்தாரமாக இருக்குது. வணிக வளாகங்கள் அதிகமாக இருக்கிறது. கழிவறை வசதி இங்கேயும் ஒன்று இருக்குது, அந்த சைடும் ஒன்று இருக்குது. அடுத்து வேறு என்னென்ன எமிட்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் முன்னாடி போய் நான் காட்டுறேன். பயணிகள் காத்திருக்கும் அறை அப்படிங்கிற ஒரு அறை இங்கே இருக்குது. பட் இன்னும் வந்து இது முழுமையாக பயன்பாட்டுக்கு வரலை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பயணிகள் காத்திருக்கும் அறை இந்த மாதிரி இருக்குது, பயன்பாட்டுக்கு வந்துடும். அடுத்து இந்த பகுதி வழியாக உள்ள வந்தாலும் வணிக வளாகங்கள், இயற்கை நிறைய வணிக வளாகங்கள், நிறைய இடத்துல வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது மக்களோட பாதுகாப்பு உறுதி செய்யும் விதத்தில் வந்து நிறைய இடத்துல வந்து சிசிடிவி கேமரா வந்து இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்காண்டி ஒரு பிரத்யேக கழிவறை வந்து இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து வந்து மின்சார அறை, மாற்றுத்திறனாளிகள் இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். நம்ம அப்படியே வந்தோம்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது மறுபடியும் பேருந்து நிலையத்தோட வடக்கு பகுதி, இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது.
அதே போல் அந்த இடத்துலையும் ஸோ அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. முன்பிருந்தோட மிக விஸ்தாரமாக இருக்குது. நான் வந்து இன்னும் வந்து கூடுதல் இருக்கைகள் வந்து இந்த இடத்துல அமைக்கப்படணும். நான் வந்து இப்போ தான் திறப்புலா முடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து பேருந்துகள் இங்கேருந்து இயக்கப்படலை. ஸோ இயக்கப்படும் போதே பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிற நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களே, நிறையா விஷயங்கள் இனிமேல் அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் வந்து முன்பு இருந்த பேருந்து நிலையத்தை விட நமக்கு இப்போ வந்திருக்க பேருந்து நிலையம் வந்து மிகவும் விஸ்தாரமாகவும் மிகவும் வந்து சுத்தமாகவும் இருக்குது. இந்த பேருந்து நிலையம் இப்போ சிறப்பு விழா கண்டு இன்று சுத்தமாக இருக்குது. பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்வையிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ பொதுமக்களாகிய நம்மளோட கடமை தான். நிறையா சுற்றுலா பயணிகள், நிறையா யாத்ரீகர்கள், நான் மற்றும் உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் நிறைய பேர் வந்து ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தை பயன்படுத்துகிறீங்க. இந்த பேருந்து நிலையத்தை இது போல் வந்து எப்பயும் சுத்தமாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஓகே, இந்த ஒரு அப்டேட் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருந்தீங்க. நான் கொடுத்த அப்டேட் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.